அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பாக்கியம். அதாவது குழந்தை உண்டானவங்க அவங்க வந்து தனக்குன்னு ஒரு இது, அதாவது குழந்தை வந்து சிவப்பாக பிறக்கணும், குழந்தை வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் பிறக்கணும், குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும், அதே போல் எந்த ஒரு வலி இல்லாமல் சுகப்பிரசவமாக ஆகணும், இப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதில் நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று டிப்ஸை பார்ப்போம். குழந்தை வந்து சிவப்பாக பிறக்கணுங்கிறது தான் அவங்களோட முத குறிக்கோளாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலைப்பாக்கோட சிறிதளவு குங்குமப்பூவை சேர்த்து அவங்க மென்று சாப்பிட்டு வரணும். அதாவது அந்த அவங்க குழந்தை தரிச்ச ஒரு அந்த எந்த மாதம் குழந்தை தரிக்காங்களோ அதிலிருந்தே சாப்பிட ஆரம்பிக்கலாம். அந்த குழந்தை தரித்ததுலேருந்து மாதத்துக்கு ஒரு தடவை தான் சாப்பிட்ணும். அதே போல் ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் தாண்டினதுக்கப்புறமா அவங்க வந்து அடிக்கடி சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லைன்னா மாதம் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டு மென்று சாப்பிட்டாங்கன்னா அந்த குழந்தை வந்து சிவப்பாக அழகாக பிறக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா குழந்தை உண்டானவங்க வந்து எடை குறைவாக இருப்பாங்க. அவங்க வந்து அத்திப்பழம், அப்புறம் உலர் திராட்சை, அப்புறம் வந்து பேரிச்சம்பழம், இந்த மூணையும் அதிகமாக சாப்பிடலாம். அதாவது அத்திப்பழத்தை வந்து நீங்கள் ஒரு அந்த பழமாக இருந்தாலும் சாப்பிடலாம், அதை வந்து மென்று சாப்பிட்டாலே போதும். அதே போல் உலர் திராட்சை நீங்கள் வந்து அந்த பாலில் போட்டு ஊற வச்சு சாப்பிடலாம், இல்லைன்னா நீங்கள் தேனில் ஊற போட்டு சாப்பிடலாம். அதே போல் பேரிச்சம்பழத்தை அதே போல் நைட்டில் பாலில் ஊற வச்சு காலையில் சாப்பிட்லாம், இல்லைன்னா அதையும் தேனில் ஊற வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா அந்த குழந்தை உண்டானதப்போ அந்த குழந்தைங்க அந்த சத்துங்கள்லாம் எடுக்கிறப்போ உடம்பு குறையுது பார்த்தீங்களா, அந்த குறைய விடாமல் அந்த ஆரோக்கியத்தை வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்கும். இதை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு குழந்தை வந்து பயங்கர ஆரோக்கியமாக பிறக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே போல் குழந்தைங்க வந்து பிரசவ வலி தெரியாமல் அந்த வலியே இல்லாமல் சுகப்பிரசவமாக ஆகணும் அப்படின்னு நினச்சோம்னா, அதாவது சுகப்பிரசவத்திலேயே வலி இல்லாமல் ரொம்ப அழகான முறையில் குழந்தை பெற்று எடுக்கணும்னு நினச்சா உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சீனிக்கிழங்கு, நம்ம கப்பக்கிழங்கு, அதாவது ஏர்லக்கிழங்கு, இந்த கிழங்குகளை வந்து அதிகம் சத்துன்னு சாப்பிடவே கூடாது, ஒரு அளவாக சாப்பிடணும். சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த பிரசவ வலியே இல்லாமல் குழந்தை வந்து பிறக்கிறதுக்கு நல்ல ஒரு இது. இதை வந்து அதிகமாக சத்துன்னு சாப்பிட்டாங்கன்னா பிரசவ வலி வந்து அதிகமாகும். அதை கம்மியாக, அதாவது ஒரு அளவோடு ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து குழந்தை பிறக்கிறப்போ பயங்கர வலி வேதனை தாங்க முடியாத அளவுக்கு வேதனைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னா பப்பாளி பழம், அன்னாச்சி பழம், கொய்யா பழம் இந்த மூணே வந்து எப்போதுமே பிரசவ அந்த குழந்தை உண்டானவங்க சாப்பிடாம இருக்கிறதே ரொம்ப நல்லது. அது சாப்பிட்டா அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுங்கிறது இல்லை, எல்லாருமே அது வந்து குறிப்பிட்ட அளவு சாப்பிட்டாலும் சில உடம்புக்கு ஒத்துக்கும். ஏன்னா பயங்கரமான சூடு. அதனால் இந்த மூணையுமே வந்து மொத்தமாக அவாய்ட் பண்ணிடணும். இந்த மூணையுமே தொடவே கூடாது. இதோட மாம்பழத்தையும் தொடக்கூடாது. அதாவது கொய்யாப்பழம், அன்னாச்சி பழம், அப்புறம் வந்து மாம்பழம், இதெல்லாம் வந்து பயங்கரமான சூடு. அதாவது பயங்கரமான சூடுனா அது வந்து பிரசவ வலியை வந்து அதிகம் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப மோசமானது. இதை வந்து குழந்தை உண்டாயிருக்கவங்க தொடவே கூடாது. இதை வந்து மனசில் நம்ம வச்சுக்கிட்டோம்னா பிரசவத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல குழந்தை பிறக்கும். இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. அதே போல் சில பேருக்கு குழந்தை உண்டானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வாந்தி அதிகமாக இருக்கும். அவங்க என்ன பண்ணும்னா லவங்கம் இருக்கு இல்லையா, லவங்கம் பட்டை, அந்த லவங்க பட்டையை நல்லா கஷாயம் வச்சு கொடுத்தாலே அவங்களுக்கு வந்து அந்த வாந்தி வந்து உடனே நின்று போகும். அது இல்லைன்னா நம்ம நெல் பொரின்னு சொல்லுவோம் இல்லையா, நெல் பொரி, இதை வந்து காய்ச்சி அவங்கள குடிக்க சொன்னோம்னாலும் அந்த வாந்தி அடிக்கடி வரக்கூடியது, இந்த கொமட்டல், இதெல்லாம் வந்து உடனே குறைஞ்சி போகும். இதை வந்து பொதுவாகவே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலே அவங்க குழந்தை உண்டாகி தங்குனதுக்கப்புறமா சாப்பிட்டாங்கன்னா அந்த அந்த டைமில் ஓவர் வாந்தி வர்ற டைமில் அவங்க இதை ரெண்டையும் யூஸ் பண்ணாங்கன்னா அந்த வாந்தியை வந்து நிறுத்திக்கலாம். அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அடிக்கடி வயிற்ற வலி வரும். அந்த மாதிரி வலி வர்றவங்க வந்து நைட்டில் ஒரு ஒரு குத்து சீரகத்தை வந்து தண்ணியில் நல்லா ஊற போட்டு அதை வந்து காலையில் நல்லா அந்த வடிகட்டி எடுத்து அதில் உள்ள அந்த சாரெல்லாம், அதாவது ஒரு குத்து சீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு வச்சிடணும். அதோட தண்ணி காலையில் அந்த சாரெல்லாம் வந்திருக்கும் பார்த்தீங்களா, அது கூட கொஞ்சோண்டு, அதாவது சிறிதளவு வெண்ணெயை கலந்து அவங்களுக்கு கொடுத்து வந்தோம்னா அந்த அடிக்கடி வரக்கூடிய அந்த வயிற்று வலி வந்து உடனே குணமாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கர்ப்பம் உண்டாகிருக்கவங்களுக்கு வந்து கைகாலெல்லாம் பயங்கரமாக வீங்கும், மூஞ்சி கூட வீங்கும். அந்த மாதிரி வீக்கம் வர்ற மாதிரி தெரிஞ்சுதுன்னா நீங்கள் நல்லா முருங்கை இலை, நல்லா கொழுந்து இலையாக பறித்து அதை வந்து முதல்ல நல்லா தண்ணியில் அலம்பி எடுத்து அதை வந்து நல்லா சூப்பு வச்சு கொடுத்தோம்னா அந்த கை கால் வீக்கம் வந்து உடனே குறைஞ்சி போகும். அதாவது அந்த இலையை வந்து எப்போதுமே முதல்ல வந்து லைட்டாக வெந்நீரில் அலம்பிட்டு தான் ரெண்டாவது சூப்பு வச்சு கொடுக்கணும். கொடுத்தோம்னா அந்த கை கால் வீக்கம் வந்து உடனே குறைஞ்சி போகும். அதே போல் கர்ப்பமான பொண்ணுங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி எச்சி ஊறும், கண்ட இடம்லாம் துப்பிக்கிட்டு அலைவாங்க, அடிக்கடி எச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க என்ன பண்ணும்னா வறுத்த காப்பி கொட்டை, அதாவது காப்பி கொட்டை நம்ம காப்பி தூள் அரைக்காங்க இல்லையா, அவங்க வறுத்து வச்சுருப்பாங்க.
அதையும் வாங்கிக்கலாம். இல்லை நம்மளே காப்பி கொட்டை வாங்கி அதை வறுத்து நம்ம கையில் வச்சுக்கிட்டு அதை ஒன்று ரெண்டு வாயில் அப்பப்போ அந்த எச்சி ஊறுற நேரம் வாயில் போட்டு மென்று நம்ம விழுங்கினோம்னா அந்த எச்சி ஊறுறது வந்து உடனே நிறு நின்று போகும். அதே போல் உடம்புக்கு எந்த கேடும் இல்லாமல் அந்த எச்சியை நிறுத்தக்கூடியது இந்த காப்பி கொட்டை. அதனால் அந்த காப்பி கொட்டையை வந்து அப்பப்போ வாயில் போட்டு மென்னுக்கலாம். அதே போல் ரொம்ப குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஆப்பிள், தேன், ரோஜா, குங்குமப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணணும். அதாவது இந்த கற்படைஞ்ச இந்த கற்பந்தரித்த நாளில் வந்து இதை வந்து அதிகமாக யூஸ் பண்ணாங்கன்னா குழந்தை வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோட பயங்கர ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் வந்து ஆப்பிள் அதிகம் எடுத்துக்கலாம். அதே போல் மாதுளை எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ரோஜாப்பூ, அப்புறம் குங்குமப்பூ, அப்புறம் வந்து நீங்கள் தேன் வந்து எல்லாமே அது வந்து பயங்கரமானது. எல்லா மருந்துகளுக்குலேருந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு லிப்டாக இருக்கக்கூடியது அந்த தேன் தான். அந்த தேன், அப்புறம் ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து அவங்க சாப்பிட்டுருந்தாங்கன்னா குழந்தைங்க வந்து பயங்கர ஆரோக்கியமாக இருக்கும். அதையும் இந்த கர்ப்பமானவங்க வந்து அடிக்கடி எடுத்துக்கலாம். அதே போல் குழந்தைங்க வந்து பிறந்ததுக்கு அப்புறமும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாக அந்தந்த டைமுக்கு, அதாவது பல்லு விழுற டைமு, அது நடக்கிற டைமு, அதே போல் அது வளர்கிற அந்த டைமு, அந்த ஒரு புத்துணர்ச்சி இதெல்லாம் மொத்தமும் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு ரிஸ்க்குன்னு எடுக்காமல் தினமும் ஒரு அந்த மலை நெல்லிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மலை நெல்லிக்காய் டெய்லி ஒன்று, இந்த கர்ப்பமானவங்க அதை டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டாங்கன்னா அது அவ்வளோ ஒரு பலனை, இத்தனை நான் சொன்னது அத்தனையுமே, அதாவது எந்த நோயடைய எல்லா பலனையும் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நெல்லிக்காய். அவங்க குழந்தை பிறக்கிற வரைக்கும் அதை, ஏன் குழந்தை தரிக்கிறதுக்கு ஆரம்பித்த நாளையிலேருந்தே அதை சாப்பிடலாம். கடைசி வரைக்கும் சாப்பிட்டாங்கன்னா அந்த குழந்தை வந்து பயங்கரமான ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் ஒரு ஏழு மாதம் எட்டு மாதத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வயிற்றுல குழந்தைங்க உருள ஆரம்பிச்சிடும். அந்த உருள ஆரம்பிக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த வயிற்றை போட்டு புரட்டுறது அப்படி போட்டு வ உருண்டு வரும் பாருங்க. அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம மஞ்சள் துண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் துண்டு, அப்புறம் அந்த மஞ்சள் துண்டில் ஒரு ரெண்டு மஞ்சள் துண்டு எடுத்திங்கன்னா ஒரு ஒரு இருபது பல்லு இது நம்ம பூண்டு, அது கூட கொஞ்சம் மல்லி இலை, இதெல்லாம் போட்டு காய்ச்சி அப்பப்போ குடிச்சு வந்தாங்கன்னா அந்த அவங்களுக்கூட அந்த குழந்தைக்குள்ள தாகம், அந்த அதோட சுறுசுறுப்பு எல்லாம் கூட்டி அந்த புரட்டலோட எல்லாம் வந்து ஒரு சுகமாக முடியும். அதே போல் அந்த அவங்க கர்ப்பமாக இருக்கவங்களோட அந்த ஒரு இது வந்து கம்மியாகும். அதாவது ஒரு ரொம்ப ஒரு புரட்டையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா, அதெல்லாம் இல்லாமல் இதுங்க அந்த தாகம் அந்த மாதிரி வளர்ச்சி அதிகமாக அதிகமாக அந்த தாகம் அந்த பசி இதெல்லாம் வந்து அதிகமாக அதிகமாக அந்த மாதிரி வரும். அதெல்லாம் வரையில் இது வந்து போய் எல்லாத்தையும் வந்து கரெக்ட் பண்ணும். அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இந்த கடைசி டைமில் ஒரு ரெண்டு மாதத்துக்கு அந்த மஞ்சள் துண்டு, பூண்டு, இந்த மல்லி மூணையும் காய்ச்சி அவங்க அப்பப்போ தேவைப்படுற நேரம் அந்த மாதிரி புரட்டல் வரையில், அந்த கோம அந்த ஆராட்டம் வரையில் அந்த மாதிரி டைமில் சாப்பிட்டுருந்தாங்கன்னா இதுக்கெல்லாம் அது பலன் அளிக்கும். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah.